Hi friends, welcome to Thozhilguru YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போந்தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலீடு இல்லாமல் வீட்டில் இருந்து சம்பாதிப்பது எப்படி. முதலீடு இல்லாமல் வீட்டிலிருந்தே சம்பாதிக்க பல வழிகள் உள்ளன. ஆமாங்க, தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் ஆன்லைன் வாய்ப்புகள் இவை மிகவும் எளிதாக்கி உள்ளன. இதில் முக்கியமான சில தொழில்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டாக பார்க்குறது ஆன்லைன் கற்றல் மற்றும் பாடங்களை கற்பித்தல். உங்களுக்கு தெரிந்த கலைகள், மொழிகள் அல்லது பாடங்களை பிறருக்கு கற்றுத்தரலாம். அதனை மக்களுக்கு கற்றுத்தருவதற்கு சில பிளாட்ஃபார்ம்கள் உள்ளன. அதில் சிலவற்றை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. Zoom, Google Meet, Teachmint இந்த ஆப் மூலமாக நீங்கள் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம். இரண்டாவதாக பார்க்குறது கட்டுரை மற்றும் உள்ளடக்கம் எழுதுதல், அதாவது கண்டென்ட் ரைட்டிங். நீங்கள் எழுத்துத்திறன் கொண்டவராக இருந்தால் பேலாக்கள் மற்றும் இணையதளங்களுக்கான கட்டுரைகளை எழுதலாம். அதனை எழுதக்கூடிய பிளாட்ஃபார்ம்கள் அப்வொர்க், ஃபீவர், ஃப்ரீலான்சர். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய தொழில் டிரான்ஸ்கிரிப்ஷன் மற்றும் டேட்டா என்ட்ரி. ஆடியோவிலிருந்து எழுத்துப்பூர்வமாக மாற்றுதல், டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் அல்லது தகவல்களை கணினியில் பதிவு செய்வது. இதை யூஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்கள் ரிவ், ஸ்கிரிப்பி, ஹோ டிரான்ஸ்கிரிப்ட். நான்காவதாக பார்க்கக்கூடிய தொழில் சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட். நிறுவனங்களின் சோசியல் மீடியா கணக்குகளை மேம்படுத்துதல் மற்றும் மேலாண்மை செய்தல். இதோட திறமைகள் கேன்வா, digital marketing அடிப்படை திறன், digital marketing அடிப்படை அறிவு. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய தொழில் அனுகூலங்கள் அப்படின்னா ஆஃப்லிகேட் மார்க்கெட்டிங். பிரபலமான ஆன்லைன் தளங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மூலம் பொருட்களை பரிந்துரை செய்து கமிஷன் பெறலாம். ஆறாவதாக பார்க்கக்கூடியது பாடக அல்லது கலைத்திறன்களை பயன்படுத்துதல். யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் கலை, கைவினை அல்லது கற்றல் வீடியோக்களை வெளியிடலாம். நாம் சொன்ன இந்த தொழில் வாய்ப்புகளில் துரிதமான சம்பாதிப்பு குறைவாகவே இருக்கும். ஆனால் தன்னம்பிக்கையுடன் உழைத்தால் தொடர்ந்து வளர்ச்சியடையலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.